வணக்கம். Natrinaiயின் 384வது செய்தி சேவை, ஜூன் 10, 2016, வைகாசி மாதம் 29ஆம் நாளில் நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளை தொகுத்தளிப்பவர் அறிமுகம் சி. சசிகுமார். தமிழக செய்திகள். தங்களது புதிய படைப்புகள் மூலம் உலகை மாற்றியவர்கள் என்ற பட்டியலை டைம் இதழ் வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலில் தொலைபேசியில் ஒரு முனையில் பேசுபவர் எந்த மொழியில் பேசினாலும் அதனை மறுமுனையில் கேட்பவரால் புரிந்து கொள்ளும் வகையில் மாற்றும் மென்பொருளை கண்டுபிடித்த தமிழரான உமேஷ் சச்தேவ் இடம்பெற்றுள்ளார். மேற்கு தொடர்ச்சி மலையில் நீர்பிடிப்பு பகுதியில் பெய்த பலத்த மழை காரணமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சேர்வலாறு அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் 19 அடி உயர்ந்துள்ளது. என் வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியவர் சர்ச் பார்க் கான்வென்ட் ஆசிரியை கேத்ரின் சைமன் என்று அவரது மறைவுக்கு முதல்வர் ஜெயலலிதா இரங்கல் தெரிவித்துள்ளார். ஆந்திரா மற்றும் தெற்கு ஒடிசா பகுதியில் மேற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளது. இதேபோல் கர்நாடகத்தின் அருகே அரபிக்கடலில் மற்றொரு காற்றழுத்த தாழ்வு நிலையும் உருவாகியிருக்கிறது. புதுச்சேரி சட்டப்பேரவையில் புதிய எம்எல்ஏக்கள் நேற்று பதவியேற்றுக் கொண்டனர். ஏற்காட்டில் 41வது கோடை விழா மலர் கண்காட்சி வருகிற 18, 19 ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது. தனியார் பள்ளிகளில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு 25% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கல்வியாளரும் பேராசிரியருமான சோ. ந. கந்தசாமிக்கு செம்மொழி தாய் தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் சார்பில் தொல்காப்பியர் விருது வழங்கப்பட உள்ளது. பின்னலாடை உற்பத்திக்கென தனி வாரிய அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் சந்தோஷ்குமார் கங்வர் தெரிவித்துள்ளார். சொத்து தொடர்பான முத்திரைத்தாள் கட்டணம் குறைப்பு குறித்து தமிழக அரசு புதிய உத்தரவை வெளியிட்டுள்ளது. குரூப் 2 தேர்வு முடிவுகள் www.tnpsc.gov.in என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. முதல்வர் அலுவலகத்தின் சிறப்பு பணி அலுவலராக ஓய்வு பெற்ற IAS அதிகாரி சாந்தா ஷீலா நாயர் நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழகத்தில் MBBS, BDS மாணவர் சேர்க்கை கலந்தாய்வுக்கான ரேண்டம் எண் ஜூன் 13ஆம் தேதி வெளியிடப்பட உள்ளது. இந்திய செய்திகள். குஜராத் மாநிலம் சூரத் அருகில் உள்ள கோயிலில் இருக்கும் சுவாமி நாராயண் சிலைக்கு RSS அமைப்பின் சீருடை அணிவிக்கப்பட்டிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய தகவல் தொழில்நுட்ப நிபுணர்கள் இல்லாமல் அமெரிக்க நிறுவனங்கள் இயங்க முடியாது என்பதால் விசா பிரச்சினை குறித்து மென்பொருள் ஏற்றுமதியாளர்கள் கவலையடைய தேவையில்லை என்று மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ரவிசங்கர் பிரசாத் தெரிவித்துள்ளார். பிரிவினைவாதிகளிடம் ஜம்மு காஷ்மீர் அரசு மென்மையான போக்கை கடைபிடிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பாஜக தெரிவித்துள்ளது. தீர்ப்பு வழங்குவதில் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் சக நீதிபதியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நீதிபதி CS Karnan மீது கொல்கத்தா உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி மஞ்சுளா செல்லூர் நடவடிக்கை எடுத்துள்ளார். 3 நாள் பயணமாக அமெரிக்கா சென்ற பிரதமர் நரேந்திர மோடி நேற்று முன்தினம் அந்த நாட்டு அதிபர் பராக் ஒபாமாவை சந்தித்து பேசினார்.
பீகாரில் +2 தேர்வு முடிவுகள் மோசடி விவகாரத்தில் அம்மாநில பள்ளி தேர்வுகள் வாரிய தலைவர் லால்கேஸ்வர் பிரசாந்த் சிங் பதவி விலகியுள்ளார். வடகிழக்கு மாநிலங்களில் ஆயுதப்படைகள் சிறப்பு அதிகார சட்டத்தை விரைவாக திரும்பப் பெற வேண்டும் என்று மத்திய அரசுக்கு பழங்குடியினர் உயர் அமைப்பான நாகா ஹோகோ வலியுறுத்தியுள்ளது. வரும் 21ஆம் தேதி நடைபெறவிருக்கும் சர்வதேச யோகா தின கொண்டாட்டத்தில் சூரிய நமஸ்காரம் இடம்பெறாது என்றும் ஓம் என்ற மந்திரத்தை உச்சரிப்பது கட்டாயமில்லை என்றும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. ரயில் நிலையங்களில் பச்சிளம் குழந்தைகளுக்கான உணவு விற்பனை செய்யும் திட்டத்தை ரயில்வே அமைச்சர் சுரேஷ் பிரபு புதன்கிழமை தொடங்கி வைத்தார். பிரதமர் நரேந்திர மோடியின் உடனடி நடவடிக்கையின் விளைவாக மகாராஷ்டிரத்தைச் சேர்ந்த 6 வயது சிறுமிக்கு இதய அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உலகளவில் அதிகாரமிக்க 100 பெண்கள் இடம்பெற்றுள்ள பட்டியலில் SBI வங்கியின் பொது மேலாளர் அருந்ததி பட்டாச்சாரியா உட்பட 4 பெண்கள் இடம்பெற்றுள்ளனர். அயல்நாட்டுச் செய்திகள். ஜப்பானுக்கு சொந்தமான சென்காகு தீவு அருகே சீன போர்க்கப்பல்கள் நிறுத்தப்பட்டுள்ளது. அணுசக்தி விநியோக நாடுகள் பட்டியலில் இந்தியா இடம்பெற மெக்சிகோ ஆதரவு அளிக்கும் என்று அந்நாட்டு அதிபர் என்ரிக் பெர்னா நீட்டோ உறுதியளித்துள்ளார். அமெரிக்காவின் அரிசோனா மாநிலத்தில் வேகமாக பரவிய காட்டுத்தீயால் நூற்றுக்கணக்கானோர் வீட்டை விட்டு வெளியேறினர். ஆஸ்திரேலியா பாராளுமன்றத்தின் தேர்தல் ஜூலை மாதம் 22ஆம் தேதி நடைபெறுகிறது. ராணுவ உறவில் இந்தியாவை நெருங்கிய நட்பு நாடாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. தனிநாடு கோரும் விடுதலை புலிகளின் கொள்கையை அழிக்க பாடுபடுவேன் என்று இலங்கை அதிபர் சிறிசேனா தெரிவித்துள்ளார். வெடிகுண்டு இருப்பதாக வந்த மிரட்டலை அடுத்து 135 பயணிகளுடன் சென்ற எகிப்து விமானம் உஸ்பெகிஸ்தான் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. வணிகச் செய்திகள். தங்கம் ஒரு கிராம் 2802 ரூபாய், வெள்ளி ஒரு கிராம் 43 ரூபாய் 90 பைசா. சேட்டலைட்டை பயன்படுத்தி நாடு முழுவதும் தொலைத்தொடர்பு சேவை வழங்கலாம் என்று தொலைத்தொடர்பு துறையும் டிராயும் வலியுறுத்தியுள்ளன. உலக அளவில் யாரும் தவிர்க்க முடியாத அளவுக்கு இந்திய பொருளாதாரம் அதிவேகமாக வளர்ச்சி பெற்று வருகிறது என மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். சீனாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு 2011ஆம் ஆண்டுக்கு பிறகு முதல் முறையாக கடந்த மே மாதத்தில் 3.19 கோடி டாலராக சரிந்துள்ளது என அந்நாட்டு மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இந்தியாவில் சர்வதேச இ-காமர்ஸ் நிறுவனமான அமேசான் சுமார் ரூபாய் 20,000 கோடியை முதலீடு செய்ய திட்டமிட்டிருக்கிறது. சொகுசு கார்கள் தயாரிப்பில் முன்னணியில் உள்ள மெர்சிடிஸ் பென்ஸ் நிறுவனம் GLC ரக SUV model காரை சென்னையில் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் SUV ரகத்தில் 6 மாடல்களை கொண்ட தனிப்பெரும் நிறுவனமாக பென்ஸ் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது. சுசுகி நிறுவனத்தின் தலைவர் ஒசாமு சுசுகி தலைமைச் செயல் அதிகாரி பொறுப்பிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். குறிப்பிட்ட காலத்துக்குள் வாடிக்கையாளர்களுக்கு வீட்டை ஒப்படைக்கவில்லை என்றால் தாமதமாகும் ஒவ்வொரு நாளுக்கும் ரூபாய் 5,000 இழப்பீடாக கொடுக்க வேண்டும் என DLF நிறுவனத்துக்கு நுகர்வோர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். தடை செய்யப்பட்ட ஊக்கமருந்தை எடுத்துக்கொண்ட விவகாரத்தில் மரியா ஷரபோவா 2 ஆண்டுகளுக்கு இடைநீக்கம் செய்யப்பட்டதை அடுத்து தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு செய்யப்போவதாக அவர் அறிவித்துள்ளார். முத்தரப்பு கிரிக்கெட் தொடரில் ஆஸ்திரேலிய அணியை 47 ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்கா வென்றது. கோபா அமெரிக்கா கால்பந்தில் பராகுவே அணியை 2-1 என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி கொலம்பியா காலிறுதிப் போட்டிக்கு முன்னேறியது.
விளையாட்டு விடுதிகளில் சேர்வதற்கு மாணவ மாணவிகள் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினர் செயலர் பிரதீப் யாதவ் தெரிவித்துள்ளார். திரைச்செய்திகள். உரியடி திரைப்படத்தை மீண்டும் வெளியிடுவது தொடர்பாக அப்படத்தின் இயக்குநர் விஜயகுமார் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கபாலி மலேசிய நிழல் உலகத்தை பற்றிய கதை. மலேசியாவின் சமூக, அரசியல் மற்றும் பொருளாதார வரலாறு படக்களத்தின் ஓர் அங்கமாக இருக்கும் என நடிகர் கிஷோர் தெரிவித்துள்ளார். இத்துடன் நற்றிணையின் இன்றைய செய்தி சேவைகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.